நம்ம உயிர் வரம் கேட்க வேண்டும் என்று
ரெண்டு
நாகமலை பாம்பது மாணிக புத்துக்குள்ள பகவான தேடியல் நல்ல பாம்பு இருக்குதை ஒண்டி ஒடுங்குதை ஒரு சாணா.
ஐயோ ஐயோ ஐயோ
அந்த நாகமலை புத்துக்குள்ள ஒண்டி ஒடுங்கி
ஒடுங்கிக் கொண்டு
ஒரு சாணாக சொருவத்தை மாத்தி அந்த பகவான் வருவாரு, ஆயுள் கேட்கணும், முத்தி கேட்கணும் என்று அது ஒரு மேல பாம்பா புரிங்கி அங்க நிக்குதை, உயிரே வதைக்குதை, உயிரே இழைக்குதை.
மாற்றி கேட்கணும் கேட்கணும் என்று என்று ஐயோ ஐயோ ஐயோ
பகவான் எப்ப உயிர் காக்க போறார் என்று அந்த நாகமலை பாம்பானது தேடுகின்ற நேரம்
என்று நேரத்து
கிழக்காக பார்த்த நாக பாம்பானது என் மேற்காக பாக்குதை.
பாம்பானது ஐயோ
கிழக்காக்க நின்ன நாகமானது மேற்காக பார்த்து நிக்கி மேற்காக பார்த்த பாம்பு நாகம் அது பகவான் அந்த வாரார் என்று படத்தை
மேக்காக்க பாக்கு நிக்கிறது ஆமையோ ஐயோ
ஆதி பகவான் வந்துட்டார் என்று
என்று
படம் எடுத்த நல்ல பாம்பு சர்ப்பத்தை ஒடுக்குதையா, சந்தோஷமா நிக்குதையோ, ஒண்டி ஒடுங்கியல்லோ ஒரு சாண குறுங்குதையா.
பாம்பு பாம்பானது
எங்க ஐயா பூதத்தாரு பகவான் வேஷத்தில வாராரு.
வாராரு வாராரு.
அவன் புலித்தோல் உடை அணிந்திருக்கார், ஆதிசேஷனை கழுத்திலே போட்டிருக்கார்.
ஆமா போட்டிருக்காரு.
எங்க ராச மன்னன் சங்கிலி பூதமானவர் அந்த பகவான் ஜாடையிலே சடாமுடி பாரங்களோடு
பூதத்தாரும் ஆமையோ
சூலங்கமும் கப்பலையும் எடுத்துக்கொண்டு இறைவன் போல வருவதைக் கண்ட நாகமானது புத்த விட்டு தாவுதை, புத்த விட்டு தாவியல் நின்ன மாறிக்குறை.
எடுத்துக்கொண்டு ஆமாண்ணே ஐயோ ஐயோ ஐயா
பாம்பு புத்துக்குள்ள இருந்தது.
ஆமா
வாசலை விட்டு கடந்து என் SANGILI POOTHATHAR பகவான் வாராருன்னு
கடந்து கடந்து வந்து மறிக்கிறது.
மறிச்சு அங்க நிற்கும் போது பூதத்தார் வாக்கார்,
ஆரே
என்னடா நம்மளை கண்ட பாம்பு
பாம்பு பாம்பானது
சர்ப்பத்தை ஒடுக்குத,
ஒடுக்கிட்டுத ஒடுக்குத
ஒரு மலை குறுங்கி நிக்க
நிக்க நிக்க
இது என்ன வரத்துக்கு நிக்க தெரியலையே என்று
என்று
எங்க ராச மன்னம் போத
ஆரோ
நல்ல பாம்பிட்ட காக்க
ஆரே
என்ன வரம் உனக்கு?
ஏனோ
அந்த வரத்தை நீ சொன்ன
ஆனா
நான் பூதத்தார் தாரமே
ஏண்டே
அந்த நாகத்துக்கு சொன்ன.
போதே
அப்ப நல்ல பம்பு ஆனது
ஏதான்
அண்ணவாய திறக்கு
ஐயோ
அண்ண பூதத்தார வணங்கு.
ஐயா
எனக்கு பொண்ணு மேல ஆசை,
இல்ல
எனக்கு இற மேல ஆசை,
இல்ல
நான் உயிர் வர எனக்கு
எனக்கு
உயிர் வரம் எனக்கு
நானோ
எனக்கு ஆயில தங்க
ஏண்டே
ஐயா ஆண்டவன நினைச்சு கொண்டு
ஐயோ
நல்ல பாம்பு ஆனதுதான் அண்ணா அயல் வாரம் கேட்கார.
பாம்பு ஆனதேதாயே ஆயுள் வரோம்.
அப்பம் பூதத்தார் இடத்தில ஆயல் வாரம் கேட்கும்போ எனக்கு ஆனால் அழிவில்லாம் ஆயுதத்தால் சாவில்லாம், எனக்கு 6 மாதம் முழிப்பு அண்ணா 6 மாதம் உறக்க வேணும். எனக்கு ஆயுதத்தாலையும் ஆளாலையும் எனக்கு இறப்பே இருக்கப்படாது, சாவு இருக்கப்படாது.
கூடாது கூடாது.
அதனால ஏ பகவான உன்னை ஏன் தேடி நிக்கும் தெரியுமா?
என்ன என்ன
எனக்கு முத்தி மோச்சம் கொடுக்க நீங்க முத்தி மோச்சம் தல்லையா? இந்த நல்ல பாம்பு ஆனது நான் ஒரு பாம்பா இருக்க வேண்டாம், ஒரு பாம்பா நிக்க வேண்டாம், உலகத்துக்கு 1 கோடியா பெருவிருவேன்,
ஒரு பாம்பை
உலகம் 1 கோடியா அண்ணா ஆயில் வாரங்காட சொல்லுதார போத ஐயாவே நல்ல முத்தையெல்லாம் கக்கணுமே. ஏ நல்ல பாம்பு வாய்க்குள்ள வச்சிருக்க பாத்தியா?
முத்து முத்து
மாணிக்க மரகத வைடூரிய புஷ்பராகம்
ராக ராகங்கள்
உன் வாய்க்குள்ள ஒதுக்கி இருக்க ரத்தினங்கள் 9 வகை.
ஆமையோ
இந்த முத்துக்களை கக்கணுமே, உன் சட்டைய கலத்தணுமே. நீ பாம்பு அலைஞ்சிருக்கிய பாம்பு சட்டை, உன் சட்டையை கலத்தணும்.
சட்டை சட்டை ஆமா
9 வகை முத்துக்களை எல்லாம் கக்குனாத்தான் உனக்கு முத்தி மோச்சம் தருவேனே.
கக்கநாத்தான் கக்கநாத்தான் ஏண்டே
ஆ பூதத்தார் சொன்னவோ எங்க நல்ல பாம்பு ஆனதுதான் அந்த சட்டையத்தான் களத்தீடு களத்தீடும் அந்த முத்து கேள காக்கி
அதே ரோமா ரோமா ஏடுமா ஏகலத்திடுமா முதுகால கக்கேடுமா.
என்ன முத்துக்களை கக்கும் போது ஐயாவான் பூதத்தாரு அழியாத வரமதுதான் ஆயல் வரம் கொடுப்பாரா முத்தி மாற்றம் கொடுக்கும் போது அந்த நல்ல பாம்புக்கு ஆயுள் காலம் கொடுத்தார் பூதத்தார்.
அமையா ஆமோ
உனக்கு இன்னும் 16 வயசு, நீ சிரஞ்சீவியாக வாழ்வே என்று எங்க ஐயா பூதத்தார் சொல்லி முத்துக்களை கக்கி மாற்றம் கொடுக்கும் நேரம் அந்த ஆண்டவன் பகவான் மதுரை நகரத்தில் சொக்கோட்டம்
ஆமா ரெண்டு நேரத்தில் ஆமா ஆடிவிட்டு
அந்த திரு விளையாடலை முடித்து விட்டு அடடே நாகமல சாரல் வேல் நாகமல
முடித்து விட்டு அருளாளி
சுவாமி அவர் வருவார் சங்கர வாரவோர். அந்த நாகமலை சாரல்லே சங்கரன் சதாசிவன் அந்த சாம்பலரூகன் வருகிற போது
வாரபோதே அமையோ
எங்க பூதத்தார் நல்ல பாம்புக்கு பணி பார்க்காரு.
நான் பாக்காரு பாக்காரு ஐயா
எங்க நல்ல பாம்புக்கு கேது பணியெல்லாம் உயிர் கொடுக்கார்.
நான் கொடுக்காரு கொடுக்காரு
அந்த கேது பணியை கொடுக்கத
நான் கொடுக்கவரே
ஈசன் பிள்ளையை கண்டுகிட்ட
நான் பகவான் பார்த்துக்கிட்டாரு.
என்னடா நம்ம மகன் பூதத்தாரு இந்த பாதையில வந்து நிக்கான, இவனை காவலுக்கு வைத்திரு காவல மீறியல் இந்த மகன் வந்ததல்ல.
நான் பூதத்தான் பூதத்தாரோ நான் நிக்கான நிக்கான இன்னோ இல்லோ
காவல மீறி இந்த மகன் வந்திருக்கானே,
வந்திருக்கானே வந்திருக்கானே
இவங்கிட்ட காவல் ஒப்படைச்சே தப்பா போச்ச என்று வருகிற பாதையில இந்த பூதத்தார் பாம்புக்கு பணி பார்க்கதை கண்டார்.
ரொம்ப தப்பா போச்சே. அமையோ கண்டார் கண்டார் பகவான்.
உடனே கம்பி பார்க்கதை பார்த்ததும் அண்ணன் எங்க ஐயா பூதத்தார் யாருட்டு கிழக்க யாருட்டு பார்க்காரு?
ஆமையோ பாக்காரு பாக்காரு
கிழக்க இருந்த ஐயா வாராரு.
வாராரு பகவான்.
ஏன் நம்ம அப்பா வந்தாருன்னா நமக்கு சாபம் கொடுப்பாரு, இல்லை நாம எதுவும் இன்னும் பிறப்பு பிறக்க வேண்டியது வருமா
கொடுப்பாரோ கொடுப்பாரோ வந்தாலும் வருமோ.
என்று அப்பாவுக்கு பயந்த
ஆரே
நம்ம எங்க ஒளிய அப்போ
ஆரோ
நம்ம அப்பாவை கண்டோம், நம்ம அப்பா சாபம் தருவாரு,
கொடுப்பாரு கொடுப்பாரு
நம்ம எங்க போய் ஒளிய என்று
என்று
எங்க பூதத்தார் நினைத்த அப்போ வாழ முடிய, பூதத்தாருக்கு வாட முடியல, ஒளிய முடியல.
முடியல முடியல ஐயா
நட்டாநட்டங்காட்டுக்குள்ளே
Villupattu பிடிச்சிருந்துச்சுன்னா SkyView Panthal YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்க போய் மறைஞ்சிருக்க என்று
என்று
எங்க ஐயா பூதத்தார் எண்ணிக்கும் போது அந்த அப்பா அவருக்கு பயந்து எங்க ஒளிதா தெரியுமா?
நினைக்கும் போது
அந்த பாம்பு நல்ல சட்டை சடலத்தை ஒடுக்கும், பாம்பு சட்டக்குள்ள வெளியே.
எங்கையா
இத சங்கரன் கண்ட, ஏ சங்கரா,
சங்கரா சங்கரா தானே
நீ இங்கு வந்த விவரம்,
என்ன
நீ சட்டை விட்டு வெளியே. சங்கரன் சொன்ன, ஏ ஒளிஞ்சிருக்கும் போத பாம்பு நல்ல சட்டை விட்டு அங்க தனியாக வர, என் மகன ஊரத்தார நீ காவல் விட்டு வரலாம், நீ கையில விட்டு வந்ததென்ன என்ன அவர் கேட்கும்போ அப்பாவுக்கு முன்னால தலைமவன் பூதத்தாரும் முது போல கண்ணீர் முகமெல்லாம் பவளம் போல கண்ணீரத்தான் அவர் பக்கமெல்லாம் அந்த ஏழு மலை காவுக்குள்ள ராசமன்ன பூதத்தாரும் அடித்தார அடிவயத்து அடிவயத்து ஏ அங்கமெல்லாம் அடிவயத்து ஐயா இடித்தார் இளவயத்து ஈசனுக்கே முன்னால இடித்தார் இளவயத்தில் ஈரலெல்லாம் கலங்கும்படி அப்பா முன்னாலே அதறி அழுதது.
ஆமையோ ஆமோ அழுத போது
அப்ப பகவான் கேட்க, என் மகனே பூதத்தார
என்ன போதாரே
கண்ணீரை வடிப்பதென்ன?
நீ கதறி தோடிப்பதென்ன,
நிற்பதென்ன,
கையில விட்டு வந்ததென்ன,
வந்ததென்ன,
அது காரணம் என்ன என்று
என்ன என்ன என்ன
அடட என்ன அந்த கடவுளவர் காக்கார.
அககாரே.
நீ ஒத்தையில் வருவதென்ன,
வருவதென்ன,
நீ வாசலில் அனுப்பதென்ன,
அனுப்பதென்ன,
எப்ப மாயத்தை சொல்லி என்று
சொல்லு என்று
மறையவர் காக்கும் போது மகனான பூதத்தாரோ அப்பாட்ட சொல்லுவாரா, ஏ எந்த பகவான
பகவானே
அடுத்தாரு சொல்லி இருந்தா அறுத்திருப்பெண் தலையை நானும் நம் பிரத்தியா சொல்லி இருந்தா வேறோட தூரோட எடுத்திருப்பேன். என்னடா மகனே புறத்தார் அழுத, அடுத்தாலும் நான் அறுத்திருப்பேன் தலையங்கிய பிரத்தியாருன்னா வேறோட தூரோட எடுத்திருப்பேன் இங்க.
என்னப்பா என்னப்பா அழுது சொல்லுதியப்பா, நான் சொல்லுதியப்போ
அந்த கைலாசத்தில் நடந்த தவறு என்ன, உண்மை என்ன என்று கடவுள் கேட்க அப்பந்தான் ராசமன்னன் பூதத்தான் சொல்லுதான், ஏ எந்த அப்பா பகவான் என் வார்த்தை சொல்ல கேள், என் தாய் பார்வதி என்ன ஒரு வார்த்தைய திட்டி திமிரிட்ட திமிரி மனம் பேசிட்ட,
விவரம் என்னப்பா? நான் கேட்ட போது என்னையா ஆனே ஏழே யா என்ன யாரே என்ன அம்மா
என் தாயான பார்வதி
நான் பார்வதி பார்வதியானவா
என்ன திட்டி திமிரி
நான் திமிரி
என்ன திமிர விட்ட,
ஆம்போ
அண்ணன் போனவன் காணிய
என்ன
போனவன் காணியத்தான் ஆளனியோ பிறந்தியோ இந்த வார்த்தை சொல்லி
ஏடோ விட்டு
இந்த வார்த்தை எங்க ஆத்தா என்ன பேசிட்டா.
பேசிவிட்டா பேசிவிட்டா
அடே மகனே போனவன் காணி இருந்தவனுக்காடா
இருக்காளப்பா
என்று ஒரு வார்த்தை சொன்னது.
சொன்னது
அண்ணா அம்மா சொன்ன வாக்கது அடிவாயேறு பதறுதம்.
என்ன
தாய் சொன்ன வார்த்தை தகனம் எல்லாம் நொறுங்குதை.
எது எப்போ
மாதா சொன்ன வார்த்தையில் மண்டைய குழப்புதம்.
எது எப்போ
ஏ மகனே அடுத்தாரு பேசலை, அம்மா ஒன்ன பேசிரு பிரத்தியார் பேசலை, பெத்ததாய் பேசிரு அந்நியரு பேசல அம்மா வந்து பேசிரு கைலைக்கு மகன கைலைக்குத்தான் ஏ மகனத்தால அழைக்க
எப்பா இல்லோ இருக்கா எலடோ இருக்கா ஏடோ இருக்கா மகனே அரே
ஏ எந்த மகன அம்மா சொன்ன வாக்கதுதான் என் அங்க நொறுங்குதப்போ எனக்கு ஆவிதடலாவுதப்ப தாயார் சொன்ன வார்த்தை என் சதுரமே நொறுங்கி போச்சப்பா.
போச்ச போச்ச போ.
நான் அம்மாட்ட நான் வரமாட்டோம்னு ஆணையிட்டு இருக்கேன்,
ஆணை விட்டு சொல்லியிருக்கோம் போ.
அம்மாட்ட சத்தியம் பண்ணிருக்கேன்.
பண்ணிருக்கேன் பண்ணிருக்க போ.
அதனால் கைலாசம் வரமாட்டேன் என்று பகவானுக்கு முன்னால பாலகன் பூதத்தா,
எண்டே ஆலே என்ன
பகவானுக்கு முன்னாலே பாலகன் பூதத்தா, நான் கைலாசம் வரமாட்டேன்.
ஆமையோ மாட்டேன் மாட்டேன்.
அம்மா சொன்ன சொல்லல
ஆம்போ
கையால சுட்ட புண்ணு சீக்கிரம் ஆறிடும், நாவினால் சுட்ட புண் நானழிந்த தீரார்.
பொண்ணே அரியம்மே பொண்ணே ஆதி
அம்மா சொன்ன வார்த்தையெல்லாம் எனக்கு ஆகாத வார்த்தை.
ஆமோ வார்த்தை வார்த்தை அம்போ
உங்க மகன் பூதத்தாரை பார்த்து போனவர் காணியே ஆள பிறந்தியோட என்று என்ன அநியாயம் பேசிட்ட, என் அகதுரவ பேசிட்ட.
பார்த்து எண்டே நான் பேசிட்டால
நான் அம்மாட்ட சத்தியம் பண்ணி இன்னி கைலாசம் வரமாட்டோம்னு ஆணையிட்டு வந்துருச்சு.
நான் பண்ணி எண்டி
கைலாசம் வரமா எனக்கு வரம் கொடுத்துடுங்கோ, நான் கைலாசத்துக்கு வரமாட்டேன்.
வர முடியாது வர முடியாது போ.
இன்னி எனக்கு தனி இடம் தனி வாசல்,
நான் கொடுத்துருங்கோ
இன்னி நான் வரமாட்டேன் என்று
எண்டு
அப்பாவுக்கு முன்னாலே பேராமன் கேட்டவாது
அகத்த நேரத்தில்
அப்பந்த மகன் ராசமன்னனுக்கு
ஆமையா
அன்னைக்குத்தான் பேர் கொடுக்க யாது பணி
எப்படி என்ன செய்ததால செய்ததால
ஏதுக்கு உயிரு கொடுத்த
கொடுத்ததால கொடுத்ததால
ஏ கொடுத்ததால
கொடுத்ததால
கேத்திர போல
ஓம் பெயரே ஏ கொடுத்ததால
நீ சட்டைக்குள்ள
ஒளிந்ததால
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 எப்ப சட்டநாத
ஒரு பெயரே ஒளிந்ததாலே
அந்த பாம்பு சட்டைக்குள் ஒளிந்ததுனால உனக்கு சட்டநாதன் என்று கேதுக்கு உயிர் கொடுத்து
ஒளிந்ததுனால என்றோ கொடுத்து
பணி பார்த்ததுனால உடனே அன்னைக்குத்தான் மகனுக்கு சட்டேநாதன்
ஆமையோ பேர் கொடுத்தார் பகவான். போல
கேத்திரபால எங்க சாமி SANGILI
பூதத்தாரோ ஏ போலே
ஏ ராசமன்ன புரட்டார
பூதத்தாரே
ஏ புலத்தார
ஏ பூதத்தாரே
அந்த பகவன் பேரு
குடுப்பாரா ஏ பூதத்தாரே.
எப்படி நாகமல சாரல்ல இருந்து மகனுக்கு அந்த நல்ல பாம்புக்கு உயிர் கொடுத்ததினால்
ஆமையா கொடுத்ததுனால
ஏ மகனே சட்டநாதா கேத்திரவாலா தர்ம சங்கிலி ராஜபூடம் என்று
ஏ ஹேந்திரபாலா ஏ பூதம்
அந்த நாகமல சாரல்ல பேர் கொடுக்க
கொடுக்க
பேர் கொடுத்த மகன் கேட்க அப்பாட்ட எந்த அப்பா பகவன்
என்னையா பகவானே பகவானே
தனி இடம் எனக்கு வேணும்,
எனக்கு வேணும்
தனி இடத்தை காட்டிடுங்கோ,
காட்டிருங்கோ
காட்டிடுங்கோ,
காட்டிருங்கோ
நான் போக போறேன் பூலோ.
ஒரு மணி ஆகல.
Villupattu பிடிச்சிருந்துச்சுன்னா SkyView Panthal YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.